ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
அன்பானவர்களே, நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அஸாபன்னார். ரப்புல் ஆலமீனே, இந்த உலகிலும் சரி நாளை மறுமையிலும் சரி எங்களுக்கு நலவை கொடு, வகினா அஸாபன்னார், எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொடு. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துஆ தான். சர்வசாதாரண ஒரு மனிதர் கூட, ஒரு அவ்வாம் கூட இதை நாம் மனனம் செய்திருப்போம். இதனுடைய அர்த்தமும் இதுவாக இருக்கிறது. ஆனால் இதனுடைய அர்த்தத்தை விட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அழகான விளக்கம் கொடுக்கிறார்கள். இந்த ஆயத்து, இந்த துஆவிற்கு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா, ஹஸனா என்பது நலவை கொடு என்று நாம் விளங்குகிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஹஸனா என்பது ஒரு ஆணுக்கு சாலிஹான மணப்பெண் கிடைப்பதுதான், சாலிஹான மனைவி கிடைப்பதுதான் இந்த உலகத்தில் நலவு. வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, நாளை மறுமையிலே நலவை கொடு என்று கேட்கிறோமே, அதற்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் விளக்கம் தருவார்கள். ஒரு ஆணுக்கு ஹோரியின் பெண்கள் கிடைப்பதுதான் நலவு என்று சொன்னார்கள். அடுத்து வகினா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து கொடு ரப்பே என்று நாம் கேட்கிறோம். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகிலும் சரி நாளை மறுமையிலும் சரி நலவை கேட்க தெரிந்த நமக்கு அதே போல் எதிர்மறையாக கெடுதியை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் அல்லவா? அதற்காக வகீனா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டு பாதுகாத்து கொடு என்று கேட்கிறோமே, இது என்பது, இந்த வார்த்தை என்பது நாளைக்கு மறுமையை மட்டும்தானே குறிக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கெடுதியை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் அல்லவா? அதற்கு என்ன செய்யணும்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொல்லுவார்கள், கெட்ட மனைவியை விட்டு பாதுகாப்பு அல்லாஹ்விடத்திலே தேடிக்கொள்ளுங்கள். சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு ஆணுக்கு சாலிகான பெண் கிடைப்பதும் ஒரு பெண்ணுக்கு சாலிகான ஆண் கிடைப்பதும் மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? அன்பானவர்களே, இந்த பாக்கியவான்கள் தான் கையை கோர்த்து கொண்டு உத்ஹுலுல் ஜன்னத்த வஅன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பருன், சுவனத்திலே கணவன் மனைவி இந்த உலகத்திலே சாலிகான முறைப்படி நல்ல விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மையில் வாழ்ந்தார்கள் என்றால், அன்போடும் அரவணைப்போடும் வாழ்ந்தார்கள் என்றால், இருவரும் கையை கோர்த்து கொண்டு சுவனத்திலே சந்தோஷமாக நுழைவார்கள். ஒரு தடவை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கும் சிறு பிள்ளைகள் தானே, அதனாலே வாக்குவாதங்கள் இப்படி நடக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொல்லுவார்கள் ஆயிஷாவை பார்த்து, அம்மா ஆயிஷாவே, நீங்க என்னதான் நாயகத்தோடு ஒன்றாக இருந்தாலும் நாளைக்கு மறுமையிலே என்னுடைய தந்தை முஹம்மது பின்த் என்றுதானே என்னை கூப்பிடப்படும், ஆனால் உங்களை அப்படி கூப்பிடப்படாதே, அபுபக்கர் பின்த் தானே கூப்பிடப்படும், அதனாலே நான் சிறந்து விடுவேனே, நான் சிறந்தவளாகி விடுவேனே என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஆயிஷாவை கிண்டல் செய்கிறார்கள். ஆனால் அன்னை ஆயிஷா அறிவில் மிகப்பெரிய சிறந்தவர்களாக இருந்ததின் காரணம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்கள், அம்மா ஃபாத்திமாவே, மகளே ஃபாத்திமாவே, நீங்கள் உங்களுடைய தந்தையின் பெயரை சொல்லிதான் கூப்பிடப்படும் என்று நீங்கள் சொல்லுவீர்கள், ஆனால் என்னுடைய கணவனுடைய கையை கோர்த்து கொண்டு அல்லாஹ் சொல்லுவானே, உதுகுலுல் ஜன்னத வ அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், உங்களுடைய கணவனுடைய கையை கோர்த்து கொண்டு ஒன்றாக நீங்கள் சுவனத்திலே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவானே. இந்த உலகத்திலே சாலிகான முறைப்படி கணவனும் மனைவியும் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த உலகத்திலும் மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையிலும் நிம்மதியாக சந்தோஷத்தோடு மிக மன அமைதியோடு சுவனத்திலே வாழ்கிறார்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பானவர்களே, இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி பாதுகாப்பு, கெட்ட மனைவியை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும். அதே போல் சாலிகான மணப்பெண்ணை இந்த உலகத்தில் தேட வேண்டும். நாளைக்கு மறுமையிலும் சாலிகான ஹூரின் பெண்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. இங்கே கேட்பதையெல்லாம் நடப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கடைசி மௌத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற உன்னதமான கலிமாவினையும் மொழிந்து நாயகத்தின் சிபாரிசினை பெற்று சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தினையும் வல்லல் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.